ராவணனிடம் குத்துச்சண்டை போட்டதா. ராவணன் லக்ஷ்மணனுடன் சண்டை போட்டான். லக்குவனுடன் சண்டை போட்ட பொழுது ராவணன் கை ஓங்கியது. இருந்தாலும் ராவணன் பெரிய வீரன் அல்லவா, அவன் கை ஓங்கியது. இதை ஆஞ்சநேயர் பார்த்து கொண்டு இடையில் புகுந்து, ராவணா, நீ லக்ஷ்மணனுடன் சண்டை போடுவதை நிறுத்து, என்னுடன் சண்டைக்கு வா என்று கேட்டான். இவர் சின்ன வானரமாக இருந்துட்டு நம்மகிட்ட சண்டையை கூப்பிடுகிறதே என்று அவன் ஏதாவது நினைப்பான் என்பதற்காக உடனே பெரிய வானரமாக விஸ்வரூபம் எடுத்து காண்பித்தான். அவன் ஒப்புக்கொண்டான். சண்டையில் என்ன சண்டை என்றால் குத்துச்சண்டை. குத்துச்சண்டை போட வந்து ஆஞ்சநேயர் சொன்னார், நான் ஒரு குத்து விடுவேன் உனக்கு, அப்பொழுது நீ சாகவில்லை என்றால் அதற்கப்புறம் உன்னுடன் நான் சண்டை போடவே மாட்டேன் என்று சொன்னான். என்று ராவணன் நெஞ்சை காண்பித்தான். ஓங்கி ஒரு குத்து விட்டான். குத்து விடும்பொழுது ராவணனுடைய மார்பு வாரணம் புரத மார்பு அல்லவா, அது அங்கே ஏனென்றால் அஷ்டதிக்கு பால் கஜங்களுடன் இவன் சண்டைக்கு போயிருந்தான். அஷ்டதிக்கு கஜங்களுடன் யுத்தம் செய்யும் பொழுது அந்த 8 யானைகள் திசை யானைகளும் வந்து இப்படி குத்தின மார்பிலே. அந்த மார்பிலே திசை யானைகள் குத்தியவுடன் அந்த தந்தங்கள் மார்பிலே புகுந்தன. மார்பிலே புகுந்த தந்தங்கள் வெளிவரவில்லை. மார்பு அவ்வளவு வைரம் வாய்ந்த மார்பு. அந்த யானைகள் அப்புறம் அந்த தந்தத்தை முறித்துத்தான் எடுத்தன, உடைஞ்சு விழுந்தது. அப்புறம் அதை என்ன பண்ணினான் ராவணன், இந்த தந்தத்தை நாம் வெளியே எடுக்க வேண்டாம் என்று சொல்லி மயன் வந்து இவனுக்கு மாமனார் தானே, மயன்கிற தெய்வத்தச்சனை கூப்பிட்டு அதை நன்றாக அப்படி அழகாக சீவிவிட்டு வைர வைடூரியங்களை அதன் மேல் பொருத்தி வாரணம் புரத மார்பு என்ற அடையாளமாக அதை வைத்திருந்தான். அதில் குத்து அப்படி விட்டவுடனே அந்த தந்தமெல்லாம் அப்படி வெளியே போய் சிதறி ஓடிவிட்டதாம். ராவணன் ஒரு நிமிஷம் அப்படி மூச்சையாய் கீழே விழுந்து விட்டான். பின் மூச்சை தெளிந்து எழுந்த ராவணன் சொன்னான், ஆஞ்சநேயா, அனுமா, நான் இதுவரைக்கும் பலரிடத்தில் பலர் சண்டை போட்டிருக்கிறேன், என்னை பலர் கொத்தியிருக்கிறார்கள், எனக்கு வலி என்பது வந்ததில்லை, நான் இதுவரை மூச்சையானதும் இல்லை, என்னை அந்த நிலைக்கு நீ கொண்டு விட்டாய், நீ மகாவீரன், நீ என்னை வென்று விட்டாய், நான் ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னான். உடனே ஆஞ்சநேயர் சொல்கிறார், பாவி, என்கிட்ட குத்து வாங்கிட்டு நீ சாகலைன்னு பேசிக்கிட்டு இருக்கிய, சரி பேசிக்கிட்டு இருக்க, நீதான், நான் தோத்தேன், நீதான் ஜெயிச்ச, உன் கடனை வாங்கிக்கன்னு இவர் மார்பை காட்டுறார். அவன் வாங்கி ஒரு குத்து விட்டான். அவன் வாங்கி குத்துனோடனே இவருக்கும் நல்ல வலி, பயங்கரமான வலி எடுத்து இவர் அசந்து அசந்து விட்டார். அப்புறம் இவர் வந்து ராமாயணத்துல அப்புறம் வந்து அவங்கள்ட்ட சண்டையே போடல ராவணன். அந்த மாதிரி இருந்தார்.
முதல் நாள் யுத்தத்துல ராவணன் வந்து லக்ஷ்மணன் மேல பிரம்மன் தந்த வேலை வீசிட்டான். பிரம்மன் தந்த வேலை வீசின உடனே லக்ஷ்மணன் வந்து மூர்ச்சையாகி கீழே விழுந்துட்டான். அதை வந்து ராவணன் வந்து லக்ஷ்மணனை தூக்க போனான். ஆனா அவனால முடியல. கைலங்கிரியை புரட்டின ராவணனால சாதாரண 70 கிலோ லக்ஷ்மணனை தூக்க முடியல. ஆனா அனுமார் இருந்தாரு, ஒரு சின்ன ஒரு குரங்கு, ஒரு குட்டி குரங்கை எப்படி தூக்குமோ அப்படி தூக்கிட்டு போயிட்டாராம். ஏன்னா இது காரணம் ஆண்டவன் லக்ஷ்மணர் வந்து ஆண்டவனுடைய அவதாரம் தான். அந்த ஆண்டவன் அந்தனும் மலையில் அகப்படும் மலை, அவனை சும்மா அன்பு இல்லாம அவனை தொட முடியாது, தூக்க முடியாது. அதனால ராவணனால தூக்க முடியல. அன்பும் பக்தியும் கொண்ட அனுமானால் அவனை தூக்க முடிஞ்சது. அப்புறம் வந்து இது நடக்கும்போது, பட்டாபிஷேகம் நடக்கும்போது எல்லாரும் தேடினாங்க அனுமார் எங்க. அப்போ அவர் என்ன பண்ணாரு, தேடி பார்த்தா இதை வந்து அந்த அரியணையை பிடிச்சிக்கிட்டு இருந்தாராம். அது கீழே விழுந்து ஏதாவது உடஞ்சி, பழைய மரமா இருக்கும் போது அது ஏதாவது உடஞ்சிடும் கீழே விழுந்து என் பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஏதாவது ஆயிரக்கூடாதுங்கிறதுக்காக அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருந்தாராம். அரியணை அனுமந்தாங்க, அரியணை அனுமந்தாங்க அங்குதன் உடைவாள் ஆற்ற இருவர் பரதன் வெண்குடை கவிக்க இருவர்களும் கவரி வீச வரைசெறி கமலத்தார் திரு வெண்ணெய் மண் தடையந்தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே பணிந்தாங்க. சடையப்பவர்களுடைய குலத்தில் வந்தவர்கள் கொடுக்க வசிட்டன் சூட்டினான் என்கிறார்கள். அப்பொழுது எல்லோரும் விடைபெறும் பொழுது வருகிறார்கள். எல்லோருக்கும் கொடுத்து விட்டார்கள். எல்லோருக்கும் சகல சன்மானங்கள் கொடுத்து விட்டார்கள். ராமர் சொன்னார், ஆஞ்சநேயா, உனக்கு நான் எதுவுமே கொடுக்கவில்லை, நீ செய்த உதவி எவ்வளவோ பெரிய உதவி, உனக்கு உதவி செய்வதற்கு என்னிடம் ஒன்றும் இல்லை, வா என்னை இறுக கட்டி பிடித்து என்னை தழுவிக்கொள் அப்படின்னு சொன்னாராம். அப்படின்னு சொல்லி ஆலிங்கனம் பண்ணி கொண்டார். அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து என்னோடு உட்கார்ந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னார். சீதைகிட்ட வந்து நீ ஒன்னும் அவனுக்கு கொடுக்கலையா ஆஞ்சநேயருக்கு அப்படின்னு கேட்டார். ஒரு இடத்துல பெருமாள் வந்து லட்சுமியுடைய சீதை சரஸ்வதியுடைய பவள மாலை முத்து மாலையை வந்து கொடுத்துருக்கார். கொடுத்து உனக்கு பிரிய யார் பிரியமோ அவங்களுக்கே கொடுன்னு சொல்லியிருக்கார். சீதை ஒரு நிமிஷம் யோசிக்கல, ஆஞ்சநேயருக்கு கொடுத்துட்டான். ஆனா இதுல இன்னொரு கதை இருக்கு. ஆஞ்சநேயர் வந்து என்ன பண்ணாராம், அந்த முத்து மாலையை பிச்சு கடிச்சு பார்த்தாராம். கடிச்சு இப்படி வெளியே எடுத்து பார்த்துட்டு அதுல ரெண்டாவது சொன்னோன்னா தூக்கி போட்டாராம். இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாராம். இது விபீஷணன் பார்த்துக்கிட்டே இருந்தான். இது எங்க பட்டாபிஷேகத்துக்கு அப்புறம் அயோத்தியில எல்லாரும் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி விபீஷணன் பார்த்துக்கிட்டே இருந்து, என்ன ஆஞ்சநேயரை இந்த மாதிரி பண்றீரு, சீதாதேவி கொடுத்த மாலையை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னான். அப்ப ஆஞ்சநேயர் சொன்னாரு, நான் ஒன்றும் பிச்சு போடல, அந்த முத்துக்களை என் பிரபு ராமச்சந்திரமூர்த்தி இருக்கானான்னு பார்த்தேன், என் பிரபு இல்லாத இடம் பாழ், அவன் இல்லாத இடத்து யூஸ்லெஸ், அதனால நான் அவன் யூஸ்லெஸ்னால போட்டேன் அப்படின்னாரு. அப்ப விபீஷணன் சொன்னான், அப்போ உன் உடம்புல ராமச்சந்திரமூர்த்தி இருக்கணுமே, இல்லாட்டா அப்ப அது யூஸ்லெஸ் தானே அப்படின்னு அவன் சொன்னான். ஆனா ஆமா கரெக்ட், நீ சொல்றது கரெக்ட், என் உடம்புல ராமச்சந்திரமூர்த்தி இல்லைன்னா இந்த உடம்பு பிரயோஜனம் இல்லை, நான் இந்த உடம்பை மாய்த்துக் கொள்வேன் என்று சபதமிட்டு மார்பை கிழித்து காண்பித்தாராம். அங்கே சீதாதேவியும் ராமச்சந்திரமூர்த்தியும் அங்கே பட்டாபிஷேக கோலத்தில் காட்சி அளித்தார்களாம். இது ஆஞ்சநேயனுடைய பெருமை. தமிழிலே ஒரு பாட்டு உண்டு. தமிழிலே ஒரு பாட்டு, வேல் கொடுத்தாய் பார்வதியிடம் ஒருத்தர் பாடுகிறார். வேல் கொடுத்தாய் திருச்செந்தூரருக்கு அம்மியில் வைக்க கால் கொடுத்தாய் உன் மணாளனுக்கு, கவுணியருக்கு, கவுணியர்னா திருஞான சம்பந்தர், கவுணியருக்கு பால் கொடுத்தாய் மதவேளுக்கு மூவரும் பயப்பட செங்கோல் கொடுத்தாய், அம்மையே எனக்கேதும் கொடுக்கவில்லையே அப்படின்னு கேட்டார். அதாவது திருச்செந்தூர் முருகனுக்கு நீ வேல் கொடுத்தாய், அந்த வேலை வைத்துக் கொண்டு அவர் சூரபத்மனை கொன்றார். பரமேஸ்வரனுக்கு நீ அம்மியில் வைப்பதற்கு கால் கொடுத்தாய், அவர் அந்த காலை நன்றாக பிடித்துக் கொண்டார், இன்னும் விடவில்லை. நாங்களெல்லாம் அவருடைய வாரிசுகள், நாங்களும் அதே தான் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அந்த புலவர் சொல்றார். கால் கொடுத்தாய் நின் மணாளனுக்கு, கவுணியருக்கு திருஞான சம்பந்தருக்கு திருச்சீர்காழியிலே ஞானப்பால் கொடுத்தாய், மன்மதனுக்கு எல்லோரும் மூவரும் வணங்கும்படி செங்கோல் கொடுத்தாய், கரும்பு வில்லை கொடுத்தாய், தாயே எனக்கேதும் கொடுக்கவில்லையே அப்படின்னு இந்த புலவர் கேட்டார். இந்த மாதிரி எண்ணம் உலகத்துல பலருக்கு பல நேரங்கள்ல பல வரலாம். எனக்கும் இது வந்திருக்குமோ என்னமோ தெரியல, வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த சிவவிஷ்ணு ஆலயத்தில் பிரசன்ன விநாயகர் சந்நிதியில் அரங்கத்தில் உங்களை போன்ற அறிஞர் பெருமக்களுடைய கூட்டத்தில் இன்று சொல்லின் செல்வன் என்பதை பற்றியும் நேற்று தேவியின் பெருமை என்பதை பற்றியும் நான் பேசியதை நினைத்தால் எனக்கு அது பெருமையாக இருக்கிறது. தேவி எனக்கு அது எல்லோருக்கும் வேல் கொடுத்தால் அது கொடுத்தாலுங்கிற மாதிரி எனக்கு அது தேவி கொடுத்தது போலவே இருக்கிறது.